தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் 3 மாத காலம் தமிழகம் முழுவதும் வந்து பிரச்சாரம் செய்வதற்கான அந்த திட்டத்தை வந்து தீட்டியிருக்கிறார். அதன் ஒரு தொடக்கமாக இன்று திருச்சியில் இந்த முதல் பிரச்சார கூட்டத்தில் வந்து பேச இருக்கிறார். இதில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது. குறிப்பிட்ட தவெக தரப்பிலிருந்துமே வந்து 12 நிபந்தனைகள் வந்து தங்களுடைய தொண்டர்களுக்கு வந்து விதிக்கப்பட்டிருந்துச்சு. எப்படியெல்லாம் இருக்கணும், ஒழுங்கு நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. இருந்த போதிலும் கூட ரோட் ஷோவுக்கு வந்து பெரிய அளவில் வந்து அனுமதி கொடுக்கப்படலை. அப்படிங்கும்போது தொண்டர்களுடைய கூட்டம் வருகையின் காரணமாக ரோட் ஷோ வந்து அதிகமாக இருக்கு. அதாவது மக்களுடைய கூட்டம், தொண்டர்களுடைய கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அது ரோட் ஷோ மாதிரியான ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கிறது. விமான நிலையத்திலிருந்து அந்த குறிப்பிட்ட மரக்கடை பகுதிகளுக்கு வர்றதுக்கே வந்து கடுமையான காலதாமதம். 10:35 மணிலிருந்து 11 மணி வரைக்கும் தான் வந்து அந்த மரக்கடை பகுதியில் பேசுவதற்கான அந்த அனுமதியானது வந்து வழங்கப்பட்டிருந்த நிலையில இது வரைக்கும் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த பிரச்சாரத்தில் பேசக்கூடிய பகுதிக்கு வந்து இன்னும் விஜய் வந்து சேரவில்லை. அதே போல திருச்சிக்கு அடுத்தபடியாக அரியலூர் மற்றும் பெரம்பலூர் ஆகிய 2 மாவட்டங்களில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை தேர்வு செய்து அந்த பகுதிகளில் வந்து அடுத்தடுத்த கட்டங்களை வந்து விஜய் வந்து பேச இருக்கிறார். இந்த முதல் கூட்டம் முடிந்ததுக்கு பிறகாக அந்த பகுதிகளுக்கு போறதுக்கே வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருப்பதாகத்தான் தெரிகிறது. ஏன்னா அதிகப்படியான தொண்டர்கள் வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில அந்த வண்டி எந்த அளவுக்கு வேகமாக செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற இந்த சிக்கலானது வந்து இருக்கிறது. வழி நெடுகிலும் வந்து தொண்டர்களுடைய அந்த ஆரவாரம், அவர்கள் வந்து தொடர்ச்சியாக விஜய் வரவேற்கிறது, அவருக்கு சால்வை அணிவிப்பது, மலர் மாலை அணிவிப்பது உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வராங்க. இந்நிலையில் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து கூடியிருக்கக்கூடிய நிலையில அந்த வாகனமானது வந்து ஊர்ந்து வரக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நம்ம பார்க்கிறோம். தொண்டர்கள் மட்டும் இல்லாமல் பொதுமக்களுமே வந்து தாங்கள் பயணிக்கக்கூடிய வாகனங்கள் வந்து அங்கங்கே நிறுத்தியவாறு விஜய் வந்து பார்ப்பதற்காக தொடர்ச்சியாக அந்த குறிப்பிட்ட பகுதியை நோக்கி வரக்கூடிய வந்து நம்ம பார்க்கிறோம். என்ன பேச போறார் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதா இருக்கிறது. நேற்றைய தினம் இந்த பிரச்சார கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக வெளியிட்ட அறிக்கை வெளியிட்டிருந்த விஜய் குறிப்பிட்டு திமுக அரசு வந்து பல்வேறு விஷயங்கள் அந்த ஆட்சி சார்ந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. அதில் நம்ம என்ன நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்னா, தொடர்ச்சியாக இந்த தவெகனுடைய இந்த பிரச்சாரங்களுக்கு வந்து திமுக அரசு பெரிய அளவில் வந்து அனுமதி கொடுக்கறதுல பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க அப்படிங்கிறதா தவெகனுடைய ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டா இருந்தது. அதை தாண்டி காவல்துறையினர் வந்து தொடர்ச்சியாக நிபந்தனைகளை வந்து விதிச்சுட்டு வராங்க. எந்த ஒரு கூட்டங்களானாலும் வந்து காவல்துறையினர் வந்து தொடர்ச்சியாக அந்த நிபந்தனைகளை வந்து விதிப்பாங்க. ஏன்னா எந்த விதமான அசம்பாவிதம் வந்து நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இருந்த போதிலுமே அது வந்து தனிப்பட்ட முறையில் திமுக அரசு வந்து தவெகனுடைய இந்த பயணத்தை தடுக்கக்கூடிய வகையில் இருப்பதாகத்தான் தவெக தொண்டர்கள் விஜய் உள்ளிட்ட பலரும் வந்து பார்க்கிறாங்க. இந்த நிலையில அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு வந்து விஜய் வருவதற்கு மிகப்பெரிய அளவில் வந்து காலதாமதம் ஏற்பட்டக்கூடிய நிலையில இது எப்படி வந்து சமாளிக்க போறாங்க? ஏன்னா கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்படக்கூடிய ஒரு சூழலாகவும் மாறி இருக்கிறது. அந்த விஜய் வந்து பயணிக்கக்கூடிய வழி, அதே போல அந்த குறிப்பிட்ட பிரச்சாரம் பேச்சுக்கள் வந்து நடைபெறக்கூடிய பகுதியில் வந்து கடுமையான கூட்ட நெரிசல் வந்து இருக்கிறது. 3 கிலோமீட்டர் தூரம் அளவுக்குமே வந்து மிகப்பெரிய அளவிலான அந்த போக்குவரத்து நெரிசலானது வந்து தற்போது நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக இந்த தேசிய நெடுஞ்சாலை உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் நம்ம பார்க்கிறோம். காவல்துறையினர் உள்ளிட்ட பலரும் வந்து அதை வந்து கட்டுப்படுத்த முடிந்தாலும் கூட மிகப்பெரிய அளவிலான சிக்கல் வந்து தற்போது இருக்கிறது. அதே போல பலரும் வந்து தொடர்ச்சியாக அதிகப்படியாக ஒரே இடத்தில் குழுமி இருக்கிறதுனால மயக்கமடையக்கூடிய அந்த காட்சியிலும் தற்போது பார்க்கிறோம். அங்கு இருக்கக்கூடிய 108 ஆம்புலன்ஸ் மற்றும் பல்வேறு வாகனங்கள் மூலமாக அவர்கள் மீட்கப்பட்டு அடுத்ததாக அவர்கள் வந்து மருத்துவமனைக்கு வந்து அழைத்து செல்லப்பட இருக்கிறார்கள். இந்த 20 நிமிடம் என்ன பேச போகிறார் விஜய் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் 3 பகுதிகள் அப்படிங்கும்போது அந்த 3 பகுதிகளையும் ஒரே விஷயங்களை பேச போகிறாரா, இல்லை மாவட்ட அளவிலான அரசியலை வந்து குறிப்பிட்டு பேச போகிறாரா, திமுகவை மட்டுமே வந்து குறிவைத்து பேச போறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா கடந்த முறை மதுரையில் நடந்த மாநாட்டில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் வந்து நேரடி போட்டி அப்படின்னு தான் சொல்லி பேசியிருந்தாரு. இருந்த போதிலும் அதிமுக வந்து கடுமையாக அந்த விஜயனுடைய பேச்சுக்களை வந்து மறைமுகமாகவும் நேரடியாகவும் வந்து பலரும் வந்து பேசியிருந்தாங்க. இந்த நிலையில தான் அடுத்த கட்டமாக எப்படி வந்து இந்த அரசியலை நகர்த்திட்டு போக போறாரு, மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணும்போது நேரடியாக அந்த மக்கள் தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு விதமாக இருக்கும். அந்த விஷயத்தை அப்படி நோக்கி நகர்த்த போகிறாரா, இல்லை எப்படி வந்து ஊழல் சார்ந்த விஷயங்களை குறிப்பிட்டு பேச போகிறாரா, மாவட்ட அளவில் வந்து இந்த அமைச்சர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த அமைச்சர்களுடைய துறையோ இல்லை அந்த மாவட்டத்தில் வந்து ஏற்படக்கூடிய விஷயங்களை வந்து குறிப்பிட்டு பேச போகிறாரா அப்படிங்கிறதும் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் விஜய் தன்னுடைய அந்த முதல் பிரச்சார பயணத்தினுடைய அந்த பேச்சுக்களை வந்து பேச இருக்கிறார். தொடர்ச்சியாக தொண்டர்கள் வந்து அதிகப்படியாக அளவில் அவருடன் பயணித்து வருகிறார்கள். குறிப்பிட்ட அந்த பகுதியில வந்து குழுமி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அவருடைய அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எவ்வளவு சீக்கிரம் அந்த பிரச்சாரத்தினுடைய பேச்சை முடித்துட்டு செல்ல போகிறாரோ அந்த காலகட்டங்களில் வந்து மிக முக்கியமாக பாதுகாப்பு தேவைப்படக்கூடியதாக இருக்கிறது. அதிக அளவில் காவல்துறையினர் இருந்தாலும் கூட கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் கூடும் பட்சத்தில் மிகப்பெரிய ஒரு சிக்கலாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்ததாக அரியலூர் மற்றும் பெரம்பலூர் பகுதிகளில் இன்று மதியம் மற்றும் மாலை வந்து இரண்டு விதமான அந்த பிரச்சார கூட்டங்களை வந்து விஜய் வந்து பேச இருக்கிறார்.
ஜீவபாரதி, காவல்துறை தரப்புல வந்து இந்த பரப்புரைக்கு பல்வேறு நிபந்தனைகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி விஜய் தரப்பிலும் தொண்டர்களுக்கு வந்து பல்வேறு அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டிருக்கு. இதை குறித்தும் பதிவு பண்ணுங்க.
குறிப்பிட்டு காவல்துறையினர் கிட்ட நம்ம அனுமதி கேட்கும் போது தொடர்ச்சியாக பல்வேறு நிபந்தனைகளை வந்து விதிச்சுட்டு தான் வராங்க. தவெகவை பொறுத்தளவுக்கு ஏன்னா கடந்த காலங்களில் 2 மாநாட்டிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளை வந்து சந்திக்க நேரிட்டு இருந்துச்சு. அதை வந்து மீண்டும் சந்திக்க கூடாது அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக பெண்கள், அதாவது இளம் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்ட பலரும் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வர வேணாம் அப்படிங்கிறதும் வந்து அறிவுறுத்தியிருந்தாங்க. அதை மீறி வந்து பலரும் வரக்கூடியதை பார்க்குறோம். கை குழந்தையுடன் வந்து தொடர்ச்சியாக பெண்கள் வரக்கூடியதை நம்ம பார்க்குறோம். வயதானவர்கள் வந்து வராங்க, உடல் நலம் குன்றி இருக்கக்கூடியவர்கள் வந்து பலரும் வந்து வராங்க. அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவும் மாறுது. ஏன்னா தொடர்ச்சியாக அந்த மருத்துவ வசதிகள் வந்து எத்தனை பேருக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. மாவட்ட அளவில் ஒவ்வொரு மாவட்ட அளவிலான காவல்துறையினரும் வந்து தொடர்ச்சியான அந்த நிபந்தனைகளை வந்து விதிச்சு தான் வராங்க. ஏன்னா அதிகப்படியான ஒரு பகுதியில வந்து மக்கள் கூடுறாங்க அப்படிங்கிறது சிக்கலா இருக்கும். ஒரு மேடை போட்டு அதுக்கப்புறம் அந்த பிரச்சாரம் செய்யறதுங்கிறத தாண்டி அந்த வாகனத்தின் மூலமாக பரப்புரை மேற்கொள்ளக்கூடிய விஜய் வந்து சுற்றி இருக்கக்கூடிய தொண்டர்கள் அந்த வண்டி மீது ஏறுவது, அதே போல தொடர்ந்து அவர்களுடன் பயணிப்பது, அவருடன் அந்த கை குலுக்க முயற்சி செய்வது உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக செய்யும் பட்சத்தில் அது மிகப்பெரிய சிக்கலாக மாறும். அதே போல பள்ளி சிறுவர்கள், சிறுமியர்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் வந்து இந்த நேரடியாக வந்து விஜய் அவர்களை பார்க்கக்கூடியதை வந்து தவிர்த்து வீட்டிலிருந்தவாறே வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது தவெக சார்பாக ஒரு மிக முக்கியமான அறிவுறுத்தலானது வந்து விடுக்கப்பட்டிருந்துச்சு. காவல்துறையினுடைய அறிவுறுத்தல் படி அனைத்து வகையான நடவடிக்கைகளையும் வந்து தவெக தொண்டர்கள் வந்து செய்யணும் அப்படிங்கிறத வந்து கேட்டிருந்தாங்க. வாகனங்கள் வந்து நிறுத்தக்கூடிய அந்த சமயத்துல வந்து பிறருக்கும் அதே போல மக்களுக்கும் வந்து எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இருக்கணும். வண்டி வந்து பார்க் பண்றாங்க அப்படின்னா அந்த பகுதியிலையும் வந்து யாருக்கும் பிரச்சனையாகாம தொடர்ச்சியான ஒரு அறிவுறுத்தலின் பேர் வந்து அந்த வண்டி வந்து பார்க் செய்யணும் அப்படின்லாம் வந்து நிபந்தனைகளை வந்து விட்டுருக்காங்க. அதே போல அந்த இபி லேம்ப் போஸ்ட் மேலாம் வந்து ஏறுறது, மரத்தின் மீது ஏறுறது, பேருந்துகள் மற்றும் வேன்கள் மீது ஏறி தொடர்ச்சியாக ஆரவாரம் செய்யக்கூடியது எல்லாத்தையும் வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவுறுத்தலை வந்து விடுக்கப்பட்டிருக்குது. உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படி தேசிய நெடுஞ்சாலை மற்றும் பிற சாலைகள்ல வந்து இரண்டு புறத்திலையும் இந்த பிளக்ஸ் பேனர்கள் வைக்கக்கூடியது, அலங்கார வளைவு வைக்கக்கூடியது, கொடிகள் கட்டப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து உரிய அனுமதி பெற்று வந்து நம்ம வைக்கணும். வழங்கியிருக்கக்கூடிய அந்த அனுமதியை மீறி வந்து வைக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல பள்ளிகள் இருக்கக்கூடிய பகுதிகள் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் வருது அப்படின்னா அதற்கான உரிய அந்த அனுமதி வந்து கொடுக்கணும், அது வந்து பயணிக்கக்கூடிய அந்த ஒரு அனுமதியை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து தவெக சார்பில் நம்முடைய தொண்டர்களுக்கு ஒரு மிக முக்கியமான அறிவுரையாக வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. விஜய் பேசக்கூடிய அந்த குறிப்பிட்ட பகுதியில் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து கூடியிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். விமான நிலையத்திலிருந்து அந்த மரக்கடை பகுதிக்கு விஜயனுடைய அந்த வாகனம், பிரச்சார வாகனமானது வந்து ஊர்ந்து வரக்கூடிய அந்த காட்சியும் தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.
விஜய் வரும் வழியில் தற்போது போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. தற்போது பரப்புரை காலதாமதமாகி இருக்கிறது. தொடர்ந்து இது குறித்த விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், தற்போது பிரச்சார பயணம் காலதாமதமாகி வருகிறது. பிரச்சாரத்தை தொடங்குவதிலும் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. காவல்துறை என்ன மாதிரியான நடவடிக்கை மேற்கொள்வார்கள் என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. தற்போதைய கள தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சிறந்த tamil திரைப்பட உச்சக்கட்ட நடிகராக இருந்து சமயம் தவெக தலைவராக இருந்து கொண்டிருக்கிற நடிகர் விஜய் அவர்கள் தற்சமயம் விமான நிலையத்தினுடைய மரக்கடை என்னும் பகுதிக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார். மக்களை சந்திப்பதற்காகவும் அவர்கள் முன்னும் பிரச்சாரம் செய்வதற்காகவும் தற்சமயம் அவர் வருகை தந்து கொண்டிருக்கிறார். விஜய் அவர்களுடைய வருகை என்பதை அறிந்த அவருடைய ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் திருச்சி விமானத்தில் அதிகாலையில் இருந்தே தொடர்ந்து கூடிக்கொண்டிருந்தனர். அதே போல அவர் வருகிற அனைத்து வழிகளிலும் அவரை பார்ப்பதற்கு ஏராளமான ரசிகர்கள் தொடர்ந்து காத்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அனைவருக்கும் கையசைத்தபடி தற்சமயம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். ஏராளமான போக்குவரத்து நெரிசல் என்பது தொடர்ந்து ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இரண்டு மாநில மாநாடு என்பது தொடர்ந்து நிறைவு பெற்றிருக்கிற சூழ்நிலையிலும் கூட அவர் கொள்கை ரீதியான தங்களது கருத்துக்களை அவர் வாய்ப்பு இல்லாமல் முதலில் அவருடைய கொள்கை வேண்டும் என்று அரசியல் கட்சியை சார்ந்திருக்கிற தலைவர்களும் தெரிவித்துக் கொண்டிருந்தனர். அதே போல தவெக தலைவர்களுடைய விஜய் மீது இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னவென்று சொன்னால், பொதுமக்களை அவர் சந்திப்பது கிடையாது. தனது இல்லத்தில் இருந்தும் தனது அலுவலகத்தில் இருந்தும் காணொலி காட்சியின் மூலமாகவே அவர் அரசியல் நடத்தி வருகிறார். அரசியலுக்கு முக்கியமானது அவர் பொதுமக்களை சந்தித்தாக வேண்டும் என்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து எழுப்பியிருந்த சூழ்நிலையில் இரண்டு மாநில மாநாடு என்பது தொடர்ந்து நடைபெற்றிருப்பினும் கூட தற்சமயம் திருச்சி மாநகர பகுதியில் அவர் பொதுமக்களை சந்தித்து பிரச்சாரம் என்பது மேற்கொள்ளவிருக்கிறார். இரண்டு மாநில மாநாடு என்பது நிறைவு பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அவர் அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிற இந்த சூழ்நிலை வரை திமுகவை மட்டுமே மிகப்பெரிய அளவு அவர் வசைப்பாடுகிறார். திமுகவிற்கு எதிரான கருத்துக்களை மட்டுமே அவர் சொல்லுகிறார். ஆனால் பிற கட்சிகளை பொறுத்தவரையில் அவர் எந்த விதமான ஆழமான கருத்துக்களையோ எதிர்கருத்துக்களையோ தெரிவிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தது. அதனுடைய அடிப்படையில் மதுரையில் நடைபெற்ற அந்த மாநில மாநாட்டின் பொழுது ஒரு சிறிய கருத்தை மட்டும் அதிமுகவிற்கு எதிராக தெரிவித்திருந்தார். யார் யார் கையிலோ இருந்திருந்த அதிமுக தற்சமயம் யார் கையில் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற குற்றச்சாட்டை மட்டும் வைத்து அவர் முன் சென்றார். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தயாராகி வரக்கூடிய சூழ்நிலையில் புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற விஜயும் தற்சமயம் அந்த பயணத்திற்கு தயாராகி இருந்து கொண்டிருக்கிறார் என்றே சொல்லலாம். அதே போல சில கட்சி தலைவர்களை பொறுத்தவரையில் நடிகர்களுக்கான கூட்டமே தவிர இது வாக்காளர்களுக்கான கூட்டம் இல்லை. ஏனென்று சொன்னால் ஆந்திர மாநிலத்தில் சிரஞ்சீவி கூட கட்சி ஆரம்பிக்கிற பொழுது அவரை காண்பதற்கு லட்சக்கணக்கான 15 லட்சம் 20 லட்சத்துக்கும் மேலான ரசிகர்கள் எல்லாம் வருகை தந்திருந்தனர். ஆனால் அவர் அரசியலில் ஒரு மிகப்பெரிய தோல்வியை அடைந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல நமது மண்ணினுடைய விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பொழுது பல்வேறு கூட்டங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தது. ஆனால் தற்சமயம் அவர் எதிர்கட்சி தலைவராக முடிய வரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட நாட்டை ஆளக்கூடிய பொறுப்பை அவருக்கு மக்கள் வழங்கவில்லை. அதே காரணத்தினால் இது ரசிகர்களுக்கு வரக்கூடிய கூட்டம் தான் என்று சொல்லுகிற அந்த கருத்துக்கள் மத்தியிலும் தற்சமயம் அவர் தொடர்ந்து விஜயை பொறுத்தவரையில் பொதுமக்களை சந்திக்கக்கூடிய முதற்கட்ட பிரச்சாரமாக இது பார்க்கப்படுகிறது. ஏராளமான போக்குவரத்து நெரிசல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. திருச்சி விமான நிலையத்தை பொறுத்தவரையில் மத்திய தொழிற் பாதுகாப்பு படையினர் தொடர்ந்து பல்வேறு பாதுகாப்பு பணிகளை ஏற்பாடுகளை செய்திருந்தனர். அதே போல தமிழக காவல்துறையினரும் பல்வேறு சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். அந்த பாதுகாப்பு பணிகளை பொறுத்தவரையில் எந்தவித தொய்வும் இல்லாமல் இதுவரை நடந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான ரசிகர்கள் ஒவ்வொரு முறையும் இவரை காண்கிற வருகிற காரணத்தினால் பல்வேறு அவர்களுடைய உடல்நிலை என்பது மிக மோசமான ஒரு சூழ்நிலை என்பது இருந்து வருகிறது. அதனுடைய அடிப்படையில் மதுரை மாநாட்டில் நாம் பார்த்தோமானால் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டோர் அந்த உச்ச கட்ட வெப்பத்தின் காரணமாக மயங்கி விழுந்த அந்த காட்சியில் எல்லாம் பார்க்க முடிகின்றது. கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் வர வேண்டும் என்று வர வேண்டாம் என்று சொன்னாலும் கூட ரசிகர்கள் ஆர்வத்தின் மிகுதியின் காரணமாக வந்தார்கள். தற்சமயம் இங்கே திருச்சியில் கூட அளவுக்கு அதிகமான கூட்ட நெரிசல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது சீர் செய்யவே கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு மேலாக ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரை மணி நேரம் இந்த மரக்கடை பகுதி அவர் உரையாற்றுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கான உரை என்பது வேறு விதமாக இருக்கும். ஆனால் ஒரு நடிகருக்கான உரையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அரசியல் மேடைகளில் பேசுகிற பொழுதோ மக்கள் முன் உரையாற்றுகிற பொழுதோ அந்த கருத்துக்கள், கொள்கைகள், அதே போல தற்சமயம் ஆண்ட கட்சிகளுடைய தவறுகளை எடுத்துச் சொல்வதுதான் பொதுமக்களுக்கு புரியுமே தவிர அந்த பேசுபவர்களுக்கு சாதனையாக இருக்குமே தவிர மிக ஒரு நடிகர் போல சுலபமான கருத்துக்களை மட்டுமே சொல்லிவிடுகிறார் என்று சொல்லப்பட்டது. அதே போல 2 மாநில மாநாடுகள் என்பது நிறைவு பெற்றிருக்கிற சூழ்நிலையிலும் கூட முதல் மாநாட்டில் கூட அவருடைய பேச்சுக்கள் என்பது சற்று உற்சாகமூட்ட வண்ணம் இருந்தது. ஆனால் மதுரை மாநகரில் எதிர்பார்க்கக்கூடிய அந்த உரையாடல் என்பது இல்லை. அவருடைய ஒட்டுமொத்த எண்ணமாகவும் விரோதமாகவும் இருந்து கொண்டிருப்பது நிச்சயமாக திமுகவை மட்டுமே அவர் வசைபாடக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் பயணித்துக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரையில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாகவே நாங்கள் 6 மாதமாக தேர்தல் பணிகளை தான் செய்து வருகிறோம், எங்களுக்கு எந்தவித தொய்வும் இல்லை என தெரிவித்திருந்தார். அதனுடைய 8 மாத அதனுடைய அடிப்படையில் பார்த்தோமானால் கிட்டத்தட்ட 8 மாத காலங்கள் தொடர்ந்து அவர்கள் அந்த தேர்தல் பணிகளை செய்து கொண்டிருக்கின்றனர். அதிமுக ஒரு புறம் என்பது பொதுமக்களின் சார்பாக பொதுமக்களை சந்திப்பதற்கு ஒரு பிரச்சார திட்டம் என்பது மேற்கொண்டு அவரும் ஒரு பக்கம் அந்த பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார். அதிமுகவினுடைய உட்கட்சி பூசல் என்பது நிச்சயமாக ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். அதே போல விஜய்க்கான வாக்குகள் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கிற வாக்காளர்களோ அதிமுகவை சார்ந்திருக்கிற வாக்காளர்களோ வாக்கு செலுத்துவதற்கான வாய்ப்பில்லை. ஏனென்று சொன்னால் எங்களது கட்சியை விரும்புகிற எங்களது தொண்டர்கள், காலங்காலமாக இருக்கக்கூடிய தொண்டர்கள் எங்கள் பக்கம் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என இரு கட்சியும் மாறுதட்டிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இளைஞர்களை பொறுத்தவரையில் அந்த வாக்கு என்பது விஜய் பக்கம் செல்லுமா என்ற கருத்துக்கும் நிச்சயமாக இளைஞர்களும் எங்கள் பக்கம் தான் இருக்கிறார்கள் என்ற இரு கட்சி தலைவர்களும் தெரிவித்து வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த முறை 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் முதலமைச்சர் ஆக வாய்ப்பு இருக்கிறதா என்ற ஒரு புறம் இருந்தாலும் கூட அவர்கள் அந்த சதவீதத்தை அடைவார்களா என்ற கேள்வி மிகப்பெரியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த விஜயை பொறுத்தவரையில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் மிக சரியான 10 நிமிடங்களில் இருந்து 15 நிமிடத்திற்குள் அந்த மரக்கடை பகுதிக்கு வந்து பொதுமக்களை சந்தித்து உரையாற்றுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மதிவாணன், பல்வேறு இடங்களில் தொண்டர்கள் அதிக அளவில் சூழ்ந்ததால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம பொது போக்குவரத்தும் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. மாற்று வழிகள் ஏதேனும் ஏற்படுத்தப்பட்டிருக்கா? விவரங்கள் என்ன?
நிச்சயமாக திருச்சி மாநகரத்தை பொறுத்தவரையில் ஒரு விலாசமான மாநகரம் என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. ஏனென்று சொன்னால் மாநகரத்தை பொறுத்தவரையில் சிறிய குறுகல் நிறைந்த பகுதியாகத்தான் காணப்படும். மதுரை மாநகர் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் எல்லாம் அந்த 4 வழி சாலைகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை கொண்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. திருச்சி மாநகருக்குள் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிற காரணத்தினால்தான் இது போன்ற ஒரு மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு உச்சபட்ச நடிகரை பார்ப்பதற்கு ஏராளமான ரசிகர்கள் வருவார்கள் என்பது தெரிந்த ஒன்றுதான். ஆனால் காவல்துறை இந்த மாநகர பகுதிக்குள் எப்படி அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள் என்பதும் தெரியவில்லை. ஆனால் அனுமதி கொடுக்கவில்லை என்றாலும் சொன்னாலும் கூட அரசியல் கட்சியின் அரசியலின் சார்பாக அவர்கள் விஜய் எங்களுக்கு அனுமதி தரவில்லை என்ற குற்றச்சாட்டுகளையும் தொடர்ந்து மேடைகளில் முன்வைக்கிறார். அதனால் இந்த அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கலாம். இருப்பினும் கூட இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது கிட்டத்தட்ட சீர் செய்யப்படுவதற்கு 5 மணி நேரத்துக்கு மேலாக ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுமக்களை பொறுத்தவரையில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் செய்யக்கூடிய ஒரு தவறைத்தான் விஜய் செய்து கொண்டிருக்கிறார் என்று அந்த முணுமுணுக்கக்கூடிய சூழ்நிலையிலும் பார்க்க முடிகிறது. இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்படுத்துவது அவர்களுடைய அன்றாட வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. இதே கூட்டத்திற்குள் அவசர ஊர்தி மற்றும் மாற்றுத்திறனாளிகள், பெரியவர்கள் வந்து ஏதேனும் உடல்நிலை பாதிக்கப்பட்டால் எவ்வாறு அவர்களை அழைத்துச் செல்வது போன்ற இக்கட்டான சூழ்நிலைகளை வளரும் அரசியல் கட்சி தலைவர்கள் ஏற்படுத்தக்கூடாது. தமிழகத்தை ஆள வேண்டும் என்ற எண்ணம் ஒருபுறம் இருந்தாலும் கூட பொதுமக்களுக்கு இடையூறு செய்யக்கூடிய சாதாரண அரசியல் கட்சி தலைவர்களைப் போல விஜயும் இருந்துவிடக்கூடாது என்ற ஒரு உதாரணத்தையும் பொதுமக்கள் முன்வைக்கிறார்கள்.
மதிவாணன், ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் சூழ்ந்து கொண்டிருப்பதை காண முடிகிறது. இதனால பரப்புரையில தாமதமும் ஏற்பட்டிருக்கிறது. தடையை மீறி விஜய் ரோட் ஷோ மேற்கொள்கிறார் என்ற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. இதனால என்ன மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் விஜய் சந்திப்பார்?
நிச்சயமாக ஒரு அரசியல் ஒரு நடிகர் என்பவரை பார்ப்பதற்கு ஏராளமான அவருடைய ரசிகர்கள் என்பது வருவது என்பது வாடிக்கையான ஒன்றுதான். ஆனால் ரசிகர்களுடைய அந்த பலத்தை வைத்து தன்னுடைய செல்வாக்கை காட்ட வேண்டும் என்று நினைக்கிறாரோ என்ற விஜயினுடைய அந்த ஒரு நினைவு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இனி வரும் காலகட்டங்களில் இது போன்ற தடையை மீறி செய்யக்கூடிய விஷயங்களில் விஜய் எந்த விதத்திலும் ஈடுபடக்கூடாது. அனைத்து இதுவரை கடந்து வந்த அரசியல் கட்சி தலைவர்களுடைய நிலைப்பாட்டை விஜய் எடுக்கிற பட்சத்தில் பொதுமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடையூறாக ஏற்படுகிற அந்த சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. ஆனால் எதிர்கட்சிகளை பொறுத்தவரையில் நீங்கள் களத்திற்கு நேரடியாக வாருங்கள், அப்படி என்றால் தான் மக்களுடைய பணியை நீங்கள் செய்ய முடியும், அரசியல் என்னவென்றால் தெரிந்து கொள்ள முடியும் என்றெல்லாம் சொல்லியிருந்தார்கள் அல்லவா? அதனை மனதில் வைத்துக் கொண்டுதான் நாங்கள் வருகிறோம். நாங்கள் வருகிற பொழுது மக்கள் தரக்கூடிய அன்பளிப்பு கூட்டம் என்பது இயற்கையான ஒன்றுதான் என்பதை சொல்லி இருக்கிறார்கள். இனி வரும் காலகட்டங்களில் விஜய் இது போன்ற இடங்களில் வருகிற பட்சத்தில் ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இதுவரை கிட்டத்தட்ட 5 மணி நேரத்திற்கும் மேற்பட்ட அந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் யார் சீர் செய்வது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மரக்கடை என்னும் பகுதிக்கு வந்து செல்வதற்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் தாமதம் என்பது ஆகியிருக்கிறது. வளரும் இளைஞர்களை பொறுத்தவரையில் ஒரு நடிகர், ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் திரையின் மூலமாக, ஊடகங்களின் மூலமாக அவர்கள் என்ன பேசுகிறார்கள், அவர்களுடைய அரசியல் கருத்து என்ன, அவர்களுடைய கொள்கை என்னவென்ற என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். வளரும் தலைமுறையினர் அடுத்தடுத்த கட்ட பாதைகளை நோக்கி செல்ல வேண்டும். ஒரு நடிகர்களுக்கு பின்னால் செல்லக்கூடாது, ஒரு அரசியலுக்கு பின்னால் செல்லக்கூடாது என்றெல்லாம் பெரியவர்கள் சொல்லுகிற பட்சத்தில் கூட ஆர்வத்தின் மிகுதியின் காரணமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார் அஜித்தை பொறுத்தவரையில். மிக திட்டவட்டமாக ஒரு நடிகர் என்கிற முறையில் நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன், அதே சமயம் நான் வாழ்க விஜய் வாழ்க என்றெல்லாம் தாங்கள் சொல்லுகிற பட்சத்தில் தாங்கள் எப்பொழுது வாழப்போகிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை முன்வைத்திருந்தார். ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவுரையாகத்தான் அதை பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, ரசிகர்களாக இருந்தாலும் சரி, எந்த விதத்திலும் இதுபோல அவர்களை துன்புறுத்தக்கூடாது என்பதை அரசியல் கட்சி தலைவர்கள் முன்வைக்க வேண்டும். அதே போல முதல் மாநில மாநாட்டில் 2 இளைஞர்கள் விஜயை பார்த்து சென்ற பொழுது அவர் பரிதாபமாக அந்த உயிரிழந்த சூழ்நிலை எல்லாம் இருந்தது. ஆனால் அவர்களுக்கு எந்தவித நிதியும் இதுவரை விஜய் வழங்கியதாக நமக்கு தெரியவில்லை. வரும் காலகட்டங்களில் நாங்கள் தெரியாமல் செய்தோம் என்று சொன்னால் அது நமக்கு பொறுப்பல்ல. ஆனால் இதுவரை அந்த 2 இளைஞர்கள் உயிர் என்பது இழந்திருக்கிறார்கள். இவரை காண வந்த பொழுதுதான் அதிவேகமாக செல்லக்கூடாது என்று சொன்னாலும் கூட அதிவேகமாக வந்து இரு உயிர்கள் பலியாதின. அதே சமயம் இங்கே தற்சமயம் மதுரை மாநில மாநாட்டில் ஒருவருடைய கார் என்பது ஒரு மிகப்பெரிய சேதமடைந்தது. தன்னை பார்க்க வந்தவருடைய ரசிகர்களுடைய கார் சேதமடைந்திருக்கிறது. அவருக்கு மாற்று கார் இதுவரை கொடுத்ததாக தெரியவில்லை.
அதே போல அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளை பொறுத்தவரையில் என்ன செய்ய வேண்டும் என்பது விஜய்க்கு தெரியும். மாற்றுக்கார் தரப்படும் என்றெல்லாம் சொல்லியிருந்தார்கள். ஆனால் இதுவரை மாற்றுக்கார்கள் தந்தார்களா என்பது தெரியவில்லை. அதே போல அங்கே மயக்கமடைந்தவர்கள் எல்லாம் இவ்வளவு கூட்டத்தை பார்க்க வேண்டும் என்று, அதே ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றெல்லாம் எண்ணக்கூடிய விஜய் மதுரை மாநாட்டில் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டோர் மயக்க நிலை உள்ளிட்ட பல்வேறு மருத்துவமனைகளில் அனுமதித்திருந்தார்கள். அவர்களெல்லாம் நேரடியாக சென்று பார்த்திருக்க வேண்டும். அரசியல் கட்சி அந்த தலைவருக்கான அந்த மனப்பாங்கு, அந்த அவர்களை அந்த அரசியலினுடைய முழு நிலையை இன்னும் கற்றுக்கொள்வதற்கு விஜய்க்கு காலங்களாகும். இவையெல்லாம் நமது கருத்தல்ல, நம்மை சார்ந்திருக்கிற நாம் சாந்திக்கிற பொதுமக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களாகத்தான் பார்க்க முடிகிறது.
மதிவாணன், திருச்சியை தொடர்ந்து பிற்பகல்ல தவெக தலைவர் விஜய் அரியலூரில் பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார். இந்த நிலையில இந்த பரப்புரையே காலதாமதமாகி இருக்கும் நிலையில அரியலூருடைய பரப்புரை காலதாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக தற்சமயம் மதுரை, தற்சமயம் திருச்சியினுடைய அந்த மரக்கடை பகுதிக்கு செல்வதிலே பல்வேறு சிக்கல்கள் என்பது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே வருவதற்கே கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நிலை இவ்வாறு இருக்கிற பொழுது அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு செல்வதற்கு நிச்சயமாக காலதாமதம் ஏற்படும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதே சமயம் போக்குவரத்து நெரிசல் என்பதும் கடுமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த போக்குவரத்தை சீர் செய்து அவர்கள் இவற்றையெல்லாம் கடந்து செல்வதற்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒவ்வொரு இடத்திற்கும் செல்வதற்கான அந்த நேர தாமதம் என்பது ஏற்படும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நிச்சயமாக திட்டமிட்டபடி இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுமா என்பதும் தெரியவில்லை. சில இடங்களை அவர்கள் தவிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பதும் ஏற்படும் என தெரிய வருகிறது.
தற்போதைய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதிவாணன்.